அபிஷேக பிரியருக்கு, அபிஷேகம் மட்டுமே ரொம்ப பிடித்தமான ஒரு நபருக்கு நம்ம அபிஷேகம் செய்ய போறோம். இந்த மூன்று பொருட்களை கொண்டு நீங்க அபிஷேகம் செய்யும் பொழுது, அபிஷேகத்துக்கு இந்த பொருளை வாங்கி தரும் பொழுது எக்கச்சக்கமான பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது. அது என்னன்றது தான் இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறீங்க.
சிவபெருமானுக்கு எண்ணில் அடங்காத பொருட்களை கொண்டு அபிஷேகம் பண்ணலாம். அந்த எந்த பொருளை கொண்டு அபிஷேகம் பண்ணாலும் அதை ஏத்துப்பாரு.
ம்.
ஸோ நம்ம ஒரு ஆன்மீக கடை வச்சிருக்கிறதுனால நம்மளோட கடையில ரொம்ப வீரியத்தன்மை வாய்ந்த நிறைய பொருட்கள் வந்து பாத்தீங்கன்னா உஜ்ஜயினி நிறைய இடங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த கடைசியில எரியக்கூடிய அந்த பிணத்தின் சாம்பலை எடுத்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ண பவுடர் மாதிரி எடுத்து போட்டு விடுவாங்க.
ம், ம். ஆமா, ஆமா.
ஸோ காசியில கடைசியில எரியிற படம் ரொம்ப கொடுத்து வச்சதுன்னு சொல்லுவாங்க. பன்னெண்டு மணிக்குன்னா அந்த சாம்பல் அங்க போகும்.
ம்.
அந்த கோலத்துல சங்கநிதி பதுமநிதி இந்த ரெண்டு நிதிகளை குபேரனுக்கும் மகாலட்சுமிக்கு கொடுத்தவர் தான். கொடுத்தவன் பெரியவனா, கொடுத்துக்கிட்டு இருக்கவன் பெரியவனா கேட்டா கொடுத்தவன் தான் பெரியவன். என்னைக்குமே எங்களுக்கு வந்து எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தது அவர் தாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி.
ம். சிவராத்திரி அன்னைக்கு மட்டும்தான் பண்ணணுமா அப்படிங்கிறது இல்லைங்க. சிவபெருமானுக்கு உரித்த பிரதோஷத்தன்னைக்கும் நீங்க வாங்கி கொடுக்கலாம். சோ சிவராத்திரி அன்னைக்கு வாங்கி மற்ற நாட்கள்ல கூட சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யலாம். இது ஒரு அற்புத அற்புத வாய்ப்பு, யாருமே தவற விட்டுறாதீங்க.
எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
சிருஷ்டி ஒளி சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
நம்ம சிருஷ்டி ஒளியில இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அபிஷேக பிரியருக்கு, அபிஷேகம் மட்டுமே ரொம்ப பிடித்தமான ஒரு நபருக்கு நம்ம அபிஷேகம் செய்ய போறோம். இந்த மூன்று பொருட்களை கொண்டு நீங்க அபிஷேகம் செய்யும் பொழுது, அபிஷேகத்துக்கு இந்த பொருளை வாங்கி தரும் பொழுது எக்கச்சக்கமான பலன் உங்களுக்கு கிடைக்க போகுது. அது என்னன்றது தான் இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறீங்க. Sai Balaji அவர்கள் நமக்காக சொல்ல போறாங்க. வணக்கம் ஜி.
வணக்கம் சாரம், ஜெய் புவனேஸ்வரி.
ஜெய் புவனேஸ்வரி. ஆஹ் ரொம்ப சிறப்பா சிவராத்திரி, மகா சிவராத்திரி வரப்போகுது. இந்த மூன்று பொருட்களை நம்ம கொடுத்தோம் சிவபெருமானுக்கு அபிஷேகத்துக்கு, கோவிலுக்கு கொடுத்தோம் அப்படின்னா என்ன பலன் கிடைக்க போகுது, என்ன பொருள் கொடுக்கணும்?
ஸோ சிவபெருமானுக்கு எண்ணில் அடங்காத பொருட்களை கொண்டு அபிஷேகம் பண்ணலாம். அந்த எந்த பொருளை கொண்டு அபிஷேகம் பண்ணாலும் அதை ஏத்துப்பாரு.
ம்.
ஸோ நம்ம ஒரு ஆன்மீக கடை வச்சிருக்கிறதுனால நம்மளோட கடையில ரொம்ப வீரியத்தன்மை வாய்ந்த நிறைய பொருட்கள் இருக்கு.
ம்.
சில பொருட்கள் நம்ம காம்போல கொடுத்ததுனால சில பொருட்கள் அந்த மட்டும் வாங்கி கொடுக்குற ரொம்ப சிம்பிளா எல்லாராலையும் வாங்கி கொடுக்குற ஏதாவது ஒரு பொருள் கூட வாங்கி தரலாம், இல்லை மூணு பொருள் வாங்கி தரதாலும் அவங்களோட விஷயம் தான்.
ம்.
ஸோ இதுல முதல் வரக்கூடியது சிவபெருமானோட ஜடாமுடியிலேருந்து ஆகாய கங்கையா இருந்தவளை பூலோக கங்கையா கொண்டு வந்த சிவபெருமானுக்கு தான் அந்த கிரெடிட் வரும்.
Okay, okay. ம்.
ஸோ எப்பேற்பட்ட பாவத்தையும் போக்கக்கூடிய, எப்பேற்பட்ட நற்சக்திகளையும் நமக்கு தரக்கூடிய, எப்பேற்பட்ட நம்மளோட கர்ம வினைகளையும் போக்கக்கூடிய ஒரு தன்மை எதுக்கு இருக்குன்னா கங்கா ஜலத்துக்கு மட்டும்தான் இருக்கு.
ம். கங்கா.
ஸோ கங்கை தீர்த்தத்துல எவ்வளவுதான் அசுத்தம் நடந்தாலும் அது தூய்மை அடைஞ்சுக்கிட்டே இருக்கு. ஏன்னா எண்ணில் அடங்காத ஒரு நல்ல பாக்டீரியா அதுல இருக்குன்னு சயின்டிபிக்காவே ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
இப்பயும் பாத்தீங்கன்னா காசிலெல்லாம் எரிந்த பிணங்களை அப்படியே தூக்கி விடுவாங்க.
ம், ம்.
இந்த எரிந்த விஷயங்கள்லாம் போடுவாங்க. அந்த பிணங்களை போடும்போது கூட அதுல கண்டாமினேட்ன்றது இல்லை.
ம்.
ஸோ அப்பேற்பட்ட அந்த கங்கா ஜலம் இங்க வந்து நார்மலா கொடுக்காம கங்கோத்திரி, கங்கை எங்க உருவாரோலோ அங்க கங்கோத்திரில இருந்து எடுக்கப்பட்டு அதுக்கு ஒரு கண்டெய்னர் வேணுன்றதுனால அந்த கண்டெய்னர் நம்ம ஃபில் பண்ணியிருக்கோம். ஸோ இதுல முக்குழலோட அந்த திரிவேணி சங்கமம் சொல்லுவாங்க. ஸோ அந்த ஜலமையும் நம்ம சேர்த்திருக்கோம். ஸோ பூஜிக்கப்பட்ட இந்த ஜலம் ஸோ இந்த பூஜிக்கப்பட்ட இந்த ஜலத்தையும் இதுல வச்சிருக்கிறதுனால சிவபெருமானோட ஆலயத்துக்கு இதை வாங்கி தரலாம். இதோட விலைன்னு பாத்தீங்கன்னா ஐம்பது ரூபாய் தாங்க.
சூப்பர்.
ஸோ ஐம்பது ரூபா மதிப்புல நம்மளோட பாவங்களை போக்கி நமக்கு நிறைய சக்திகளை தரக்கூடிய கங்கா ஜலம்.
ம்.
அதுக்கு அடுத்தது சிவபெருமானுக்கு ரொம்ப பிடித்தது வந்து பாத்தீங்கன்னா விபூதி.
விபூதி.
எதனாலனா இடுகாட்டில் இருக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா உஜ்ஜயினி நிறைய இடங்கள்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த கடைசியில எரியக்கூடிய அந்த பிணத்தின் சாம்பலை எடுத்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ண பவுடர் மாதிரி அப்படி போட்டு விடுவாங்க.
ம், ம். ஆமா, ஆமா.
ஸோ காசியில கடைசியில எரியிற படம் ரொம்ப கொடுத்து வச்சதுன்னு சொல்லுவாங்க. பன்னெண்டு மணிக்குன்னா அந்த சாம்பல் அங்க போகும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம், ம்.
ஆனா நம்ம என்ன பண்றோம்னா நம்ம தொ- ஆலயத்துல தொடர்ந்து சண்டி ஹோமம் போனாலும் இந்த சிவபெருமானுக்காகவே ருத்ர ஏகாதசி, நான் சொன்னேன் இல்லைங்களா, காம்போ செட்டுக்காக ஒரு பூஜை பண்ணோம்.
ம். ம். ஆமா, ஆமா.
அதுல ருத்ர ஏகாதசி, அதுக்கப்புறம் ருத்ர பாராயணம், சிவபெருமானுக்குரிய மந்திர ஜபங்கள் பண்ணி அதை உருவேற்றப்பட்ட அந்த மந்திர சாம்பல், இந்த சாம்பலை சிவபெருமானுக்கு அபிஷேகத்துக்கு கொடுத்து நம்ம வீட்டுக்கு வாங்கிக்கணும்.
ம். ம். ம், ம். ம். ஓ!
ஸோ கொடுத்துட்டு அப்படியே வந்துடக்கூடாது. எல்லாருக்கும் போனாலும் பிரச்சனை கிடையாது.
ம், ம்.
ஆனா கொஞ்சமாவது நம்ம வீட்டுக்கு அந்த ஈர சாம்பலை வாங்கிட்டு வரணும்.
ம். வாங்கிட்டு வரணும். ஓகே.
சாமி இந்த சாமிக்கு அபிஷேகம் பண்ணுவோம், இதை சேர்த்துங்க. அப்போ எல்லா விதமான பஸ்பங்களும் சேர்ந்து வருது. ஸோ ரொம்ப ரொம்ப அதி அற்புதமான சக்தி இந்த சாம்பலுக்கு உண்டு.
ம், ம். ம். ஓகே.
இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா முந்நூறு ரூபாய் தான் வருது.
முந்நூறு ரூபா. ஓகே.
அடுத்தது நம்ம எல்லாருமே இறைவனை வழிபாடு பண்றது வந்து பாத்தீங்கன்னா அவன் அருள் வேணும் தான். ஆனா அந்த அருள் வேணும்னு பொருள் வேணும்.
ம். கண்டிப்பா.
ஸோ பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை. அருளும் பொருளும் ரெண்டு பேருமே ரெண்டு கண்கள் மாதிரி.
ம், ம்.
ஸோ அருள் இருந்தாதான் பொருளை ஈட்ட முடியும், பொருள் இருந்தாதான் அருளை ஈட்ட முடியும்.
ம்.
ஸோ பணம் இருக்கிறவங்கள வந்து பாத்தீங்கன்னா கையெடுத்து கு- கும்பிடக்கூடிய உலகம் இது.
ம், ம்.
ஸோ இறைவன் வந்து நல்ல அலங்காரமா, இப்பா அங்க போன பிரம்மாண்டம்பா, அங்க போனா ஆச்சரியம்பா அப்படின்ற மாதிரி அலங்காரம் அப்படின்றது ரொம்ப முக்கியம்.
ம்ஹ்ம்.
சிவனின் அலங்காரம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா மாலைகளை போட்டு வில்வ இலைகளை போட்டு அந்த மாதிரிதான் இருக்கும்.
ஆமா. ஒரே ஒரு விபூதி பட்டை அடிச்சு வச்சிருப்பாங்க.
பெருமாள் கோவில் மாதிரி ஆமா பட்டை அடிச்சு அப்படி ஒரு பட்டை அடிச்சு ஒரு சந்தனம் வச்சு குங்குமம் வச்சா சிவன் அவ்வளவு அழகா இருப்பாரு.
அவ்வளதான். பார்க்கவே அவ்ளோ அழகா இருப்பாரு.
ஏன்னா ஈர்க்கக்கூடிய தன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. சோ உலகத்துல எந்த இடத்துல தோணினாலும் சிவலிங்கம் கிடைக்குது. அப்பேற்பட்ட சிவபெருமான் சுந்தரனா அறுபத்தி நாலு இதுல வந்து பைரவர்ல ஆஹ் சொர்ண ஆகாஷண பைரவரா, ஐஸ்வரேஸ்வரரா, இப்படி நிறைய பேர்களை நம்ம சொல்லலாம்.
ம், ம்.
அந்த கோலத்துல சங்கநிதி பதுமநிதி இந்த ரெண்டு நிதிகளை குபேரனுக்கும் மகாலட்சுமிக்கு கொடுத்தவர் தான். கொடுத்தவன் பெரியவனா, கொடுத்து இருக்கவன் பெரியவனா கேட்டா கொடுத்தவன் தான் பெரியவன்.
கொடுத்தவர்.
என்னைக்குமே எங்களுக்கு வந்து எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தது அவர் தாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த சிவபெருமானுக்கு இந்த காம்பவுண்ட் சந்தனம், சந்தனம் அப்படின்றது உயர்ந்த ஒரு வஸ்து.
ம். ம், ம். ம்.
அந்த வஸ்துவை வந்து பாத்தீங்கன்னா நிறைய இதுல பண்ண முடியாது. அதனால காம்பவுண்ட் சந்தன கலவை அப்படின்னு சொல்லுவாங்க.
ம், ம்.
இந்த கலவையை உருவாக்குறதுக்கு சித்த முறையில பூஜித்து வாயில துணி கட்டி நம்ம பண்றது. ஸோ இந்த சந்தனம் வந்து பியூர் ஒரிஜினல் காம்பவுண்ட் சந்தனம். ஸோ இந்த சந்தனத்தை அபிஷேகம் பண்ணி இந்த சந்தனத்தை வந்து இந்த தண்ணீர்ல கழிச்சு அபிஷேகம் பண்ணுவாங்க பாருங்க.
ம், ம்.
அப்போ கம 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 கமன்னு அந்த ஒரு வாசனை வரும்.
ம்.
அந்த வாசனைக்கு மயங்காத ஆட்களே இல்லைன்னு சொல்லலாம்.
ம்.
இறைவன் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கும் அந்த வாசனைக்கு மயங்கினவர். ஸோ அந்த வாசனையினா திரவியத்தினால நம்ம இந்த சந்தனத்தை அபிஷேகம், இது வந்து அபிஷேகம் பண்ணும்போது சொர்ண அபிஷேகம் தான் பண்ணுவாங்க.
ஆமா, ஆமா.
ஸோ வீட்டுல சொர்ணத்துக்கு குறையே வராது.
இருக்காது.
நகை கடமான வச்சவங்க, நகையை மீட்க முடியாதவங்க, நகை வாங்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்க, நகை சொர்ண தோஷம் உள்ளவங்க, இந்த சந்தன அபிஷேகம் முடிச்சு அந்த சந்தனத்தை வச்சு அவங்க போட்டிருக்க அந்த சொர்ணத்தை கொடுத்தாங்கன்னா தோஷங்கள்ல இருந்து விடுபடலாம்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ இதனோட விலையும் முந்நூறு ரூபா தான்.
முந்நூறு ரூபாய் தான். ஸோ டோட்டலாகவே சிக்ஸ் ஃபிஃப்டி. நீங்கள் இது மூணுமே சேர்த்து அபிஷேக பிரியருக்கு வாங்கி கொடுக்கலாம். இல்லை என்னால் ஒரு பொருள் வாங்கி தர முடியும் அப்படின்னா தனியாக சந்தனமோ இல்லை விபூதியோ இல்லைன்னா கங்கா தீர்த்தமோ நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப அற்புத வாய்ப்பு. இந்த சிவராத்திரியை தவற விட்டுறாதீங்க. சிவனுக்கே உரித்த நாள் இந்த சிவராத்திரி அன்று நம்ம சிருஷ்டி ஒளியில கொடுக்கக்கூடிய இந்த மூணு பொருளை வாங்கி சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து கேட்ட வரத்தை வாங்கிக்கோங்க. இது சிவராத்திரி அன்னைக்கு மட்டும்தான் பண்ணணுமா அப்படிங்கிறது இல்லைங்க. சிவபெருமானுக்கு உரித்த பிரதோஷத்தன்னைக்கும் நீங்க வாங்கி கொடுக்கலாம். ஸோ சிவராத்திரி அன்னைக்கு வாங்கி மற்ற நாட்கள்ல கூட சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யலாம். இது ஒரு அற்புத அற்புத வாய்ப்பு, யாருமே தவற விட்டுறாதீங்க. சென்னை சுற்றுவட்டார மக்கள் வந்து டன்சோ மூலமாவும் நீங்க வாங்கிக்கலாம். கொரியர் எனக்கு கிடைக்காது அப்படின்னு நினைச்சீங்கன்னா டன்சோ பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகா மூன்று பொருட்கள் உங்க இல்லம் தேடி வரப்போகுது, உங்க வாழ்க்கையை மாத்த போகுது. இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல Sai Balaji அவர்களோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.